தேனி பெரிய குளத்தில் உள்ள பண்ணை வீட்டில் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அப்போது செப்டம்பர் 4ஆம் தேதி நடத்தவுள்ள மாநாட்டு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என தெரிவித்தவர், நகர்மன்ற தலைவர் பதவி தொடங்கி MLA, அமைச்சர், 3 முறை முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், அவை முன்னவர், கட்சியின் பொருளாளர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக பிரிந்ததால் ஓ பன்னீர்செல்வம் தனித்து விடப்பட்டார். இந்நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்ததை தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த நிகழ்வு அரசியல் களத்தில் பெரும் பேசு பொருளாக மாறியிருந்தது. இந்நிலையில் தேனி மாவட்டம் பெரிய குளத்துக்கு வருகை தந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு கொடுத்தார்கள். இதனைத் தொடர்ந்து பெரிய குளத்தில் உள்ள பண்ணை வீட்டில் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்போது செப்டம்பர் 4ஆம் தேதி நடத்தவுள்ள மாநாட்டு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்தவர், நிர்வாகிகளிடம் மாநாட்டின் போது எடுத்து வைக்க வேண்டிய மக்கள் பணிகள் குறித்தும் மீண்டும் ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வருவதில் உறுதியாக இருக்க வேண்டும் என தொண்டர்களிடம் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் இது குறித்து அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் தெரிவிக்கும் போது, பாஜகவிலிருந்து விலகிய ஓபிஎஸ் உடைய துணிச்சலான முடிவு, இத்தனை ஆண்டுகள் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது அதிமுகவுடன் கூட்டணி என்றவுடன் அவரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். அடுத்த மாதம் மதுரையில் நடைபெறும் மாநாட்டில் தனது அரசியல் நிலைப்பாடு மற்றும் மக்கள் சந்திப்பு இயக்கம் குறித்து வெளியிடுவார். பதவிக்காக யாருடனும் சேர வேண்டிய அவசியமும் இல்லை. வருகின்ற தேர்தலில் ஓபிஎஸ் எடுக்கும் முடிவு அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகம் அளிக்கும். அவர் ஒருபோதும் திமுகவில் இணைய மாட்டார் என்பதில் எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததை வைத்து திமுகவில் இணையப் போவதாக பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறார்கள். விஜய் கட்சியுடன் இணைந்து வருகின்ற தேர்தலை சந்திக்க பெரும்பாலான நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளார்கள் என்பது கூடுதல் தகவல். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.